அன்புள்ள ரவிக்கு, எங்க அப்பாவுக்கு நம்ம காதல் விஷயம் தெரிஞ்சு போச்சு. என் அத்தையை எனக்கு காவலுக்கு வச்சுட்டு என்னை வெளியில எங்கேயும் போக முடியாதபடி செஞ்சுட்டார். அவரே மைசூர்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு பேசி முடிச்சுட்டார். வர பத்தாம் தேதி எனக்கு திருமணம். நாம ஏற்கனவே செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தப்படி ஒண்ணு நம்ம காதல் திருமணத்துல முடியணும், இல்லைன்னா மரணத்துலதான் முடியணும். இதோட மாப்பிள்ளையோட போட்டோவையும் அட்ரஸையும் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அவர் நல்லா படிச்சவர். அவர்கிட்ட நம்ம காதல் விஷயத்தை எடுத்து சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க பிளீஸ். இல்லைன்னா மனமேட மரண மேடையாகும், இது உறுதி. இப்படிக்கு உங்க வாணி.
சார் நமஸ்காரம். கல்யாணத்தரக கண்ணையா வந்திருக்கேன்.
என்னைய
சார். நல்ல நல்ல சம்பந்தம்லாம் வந்திருக்கு சார்.
யோ, என் மனசு சரியில்லையா, நீ போயிட்டு வா.
மனசுக்கேத்த பொண்ணு இருக்கு, நீங்க போட்டோவை பாருங்க, பெரிய பெரிய சம்பந்தம்லாம் இருக்கு சார்.
அப்பா அம்மா ஊர்ல இல்லையே.
நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
ஓ, இப்ப நீ போறியா இல்லையா?
முடியாது சார், நீங்க பார்த்தாதான் போவேன். நீங்க பாத்தீங்க அத்தனையும் கட்டிப்பீங்க. இத பாருங்க, இது வக்கீல், இது இன்ஜினியர், இது டாக்டர், இந்த பொண்ணு பிஏ, இது எம்ஏ படிச்சிருக்கு. இதுக்கு படிப்பு யாரில்ல, ஆனா பணம் எக்கச்சக்கம்.
யோ, இப்ப என் மூடே சரியில்லைங்கிற.
நீங்க பாருங்க, மூடு தன்னால வந்துடும். என்ன இன்ஜினியரா, டாக்டரா, வக்கீலா?
சரி சரி, நீ சமையல் ரூம் போய் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா.
இதுக்குதான் கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்றது. பொண்டாட்டி இருந்தா அதெல்லாம் செய்வாள்ல.
சரி சரி போ.
ஆ, போட்டோலாம் கையில வந்தாச்சா? ஏதாவது ஒண்ணு நெஞ்ச தொட்டு இருக்கணுமே.
ஆமா ஆமா, போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு வா, ஏதாவது ஒண்ணு பேசி முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். எங்க சார் நம்ம வீட்டுக்கு வரணும்னா பஸ் இல்ல, ரிக்ஷா இல்ல, ஆட்டோல தான் வர வேண்டியிருக்கு. போன முறை கூட ஆட்டோல தான் வந்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும், கல்யாணத்துல வாங்கிக்கணும் போச்சு. அப்ப நான் வரட்டுங்களா?
Guhan photo studio Adyar.
வாணியோட அப்பாவுக்கு இந்த போட்டோல இருக்கிற லக்ஷ்மி தான் கைப்பட எழுதுற மாதிரி நானே ஒரு லெட்டர் எழுதினேன். அதோட லக்ஷ்மி போட்டோவுக்கு பின்னாடி இருந்த அட்ரஸையும் எழுதி அனுப்புனேன்.
வாணி, சீக்கிரம் ரெடியாகுமா. உங்க அப்பாவோட பிடிவாத குணம் தான் உனக்கு தெரியும்ல. சொல்றது கேளு, எழுந்துருமா.
பொண்ணு ரெடியாச்சா இல்லையா?
ஆ, ready ready.
எத்தனை நாள்? ஓ, சீக்கிரம் ஆகட்டும்.
ஐயா, லெட்டர் வந்திருக்கு.
என்னடா லெட்டர் இது? நேரம் கட்ட நேரத்துல. எப்பா, கல்யாணம் பண்றதுக்கு போறவன சீக்கிரம் வண்டி அனுப்பிச்சு வை, நானும் வரணும். அக்கா, அக்கா, சீக்கிரம் வாங்கிக்க.
என்ன தம்பி?
இந்த கல்யாணத்தை உடனே தடுத்து நிறுத்தணும்.
என்ன தம்பி, என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமாக்கா, நாம மோசம் போயிட்டோம். நாம நல்லா ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம். இந்த கல்யாணத்துக்கு யாரும் போக கூடாது. பாத்தியா, நல்ல குடும்பம் நாணயமான குடும்பம் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டான். எவ்வளவு கீழ்த்தரமா நடந்திருக்கான் பாரு. போறேன், அந்த பெரிய மனுஷனை பார்த்து நாலு வார்த்தை கேட்கத்தான் போறேன். அவன் நாக்க புடிக்கிட்டு சாகுற மாதிரி வர்றேன்.
நடந்தது. இவர் அமுச்சு வச்ச அந்த போட்டோ எங்க அப்பா மனசை மாத்தி எங்க கல்யாணத்துக்கும் சம்மதிக்க வச்சது. ஆனா எங்க சுயநலத்துக்காக நாங்க செஞ்ச இந்த காரியம் எங்க வாழ்க்கை தொடங்க ஒரு காரணமா இருந்தாலும் பாவம் எனக்கா எங்க அப்பா பாத்திருந்த அந்த மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கோம். அதனாலதான் எங்க கல்யாணம் முடிஞ்ச உடனேயே நாங்க அவரை பார்த்து மன்னிப்பு கேட்க போனோம். ஆனா வீடு பூட்டி இருந்தது.
எந்த ரெண்டு பேரை நான் போட்டோல ஒன்னா சேர்த்து வச்சேனோ அதே ஜோடி நிஜ வாழ்க்கையிலே ஒன்னா சேர்ந்து இருக்கிறத நான் மெட்ராஸ் போயிருந்தப்ப என் கண்ணால பார்த்தேன். God is great.
எந்த போட்டோ உங்க வாழ்க்கையை தொடங்குறது காரணமா இருந்துச்சோ அதே போட்டோ ஒரு கொலைக்கும் காரணமாயிடுச்சு.
இன்ஸ்பெக்டர், என்ன சொல்றீங்க?
அதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். இந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்க தானே தெரியுது. So I have to take criminal action against you. இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க வெளியூர் எங்கேயும் போக முடியாது. எந்த நேரமும் போலீஸ் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்.
சார், சத்தியமா இது இவ்வளவு தூரம் போகணும்னு எங்களுக்கு தெரியாது. தயவு செய்து எங்களை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
ஆமா sir.
No, I can't say anything. By the way Missus Ravi, உங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவர் ஊர் மைசூர். அவர் அட்ரஸ்.
Lakshmi, you may take the patient back.
Doctor, Okay doctor, அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, கண்ணனோட ஃப்ரண்டல் லோப், அதாவது மண்டையில் முன்பக்கத்துல அடிபட்டிருக்கிறனால தான் அவருக்கு இந்த நிலைமைங்கிறாரு. அதைத்தான் நம்ம வந்து போஸ்ட் ட்ராமேட்டிக் அம்னீஷியா, ரிட்ரோகிரேட் அம்னீஷியான்னு சொல்லுவோம்.
அது சரி டாக்டர், கண்ணனுக்கு மறுபடியும் ஞாபக சக்தி வருமா? அந்த டாக்டர் என்ன சொன்னாரு?
அவர் சொல்றாரு, கண்ணனோட லைஃப்ல ஒரு small but serious incident or accident ஏற்பட்டா அவருடைய ஞாபக சக்தி பூராவும் திரும்பறதுக்கு சான்ஸ் உண்டுங்கிறாரு. ஆனா ஆபரேஷன் மூலமா இந்த நோய் குணமாறதுக்கு சான்ஸே இல்லையா. லக்ஷ்மி, நீ கண்ணனுக்காக எவ்வளவோ பாடுபட்டிருக்க. ஆனா நமக்கும் மீறின ஒரு சக்தி இருக்கம்மா, அதை யாரால மாத்த முடியாது. ஆமா, நீ கண்ணன் விஷயமா இனிமே என்ன பண்ண போற?
அவரை பல இடங்களுக்கு கூட்டிட்டு போறேன் டாக்டர். அப்படி போகும்போது அவர் ஏற்கனவே பார்த்த இடங்களா இருந்தா மறுபடியும் அந்த இடங்களை பார்த்து ஞாபக சக்தி திரும்பறதுக்கு சான்ஸ் இருக்கும் இல்லையா?
Very good. ஆனா ஒண்ணு, உன் முயற்சியினால அவருக்கு ஞாபக சக்தி திரும்பினா கூட ஆக்சிடென்ட்ல இருந்து இன்னை வரைக்கும் நடந்த சம்பவங்கள் எல்லாமே அவருக்கு மறந்து போயிடும். ஏன் உன்னையும் சேர்த்து அவர் மறந்துடுவாரு. நீ அவருக்காகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவருக்கு தெரியாம போயிடும்.
அப்படி அவர் என்ன மறந்தாலும் பரவாயில்ல டாக்டர், கண்ணை மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்தாலே போதும்.
Lakshmi, I appreciate you very much.
நான் வரேன் டாக்டர்.
ஓகே.
இங்க ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வீடு எது சார்?
பக்கத்து வீடு தான்.
Thank you.
ஒரு நிமிஷம்.
என்ன சார்?
இப்ப அந்த வீட்டுல யாரும் இல்ல. ஏன் சார் ராஜாவை எதுக்கா தேடுறீங்க? நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஒரு இன்ஸ்பெக்டர், மெட்ராஸ் வந்து ஒரு கேஸ் விஷயமா வரேன். அவர்கிட்ட சில டீடைல்ஸ் கேட்கணும். இப்போ எங்க அவரு?
அவன் எங்க இருக்கானோ? அவன் செஞ்ச காரியத்தினால அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு. பாவி பய.
சார், என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா என் கேஸுக்கு உதவியா இருக்கும்.
சொல்றேன் சார். ராஜாவுடைய அம்மா மரகதம் எனக்கு தங்கச்சி முறை வேணும். மரகதத்துக்கு ரெண்டு குழந்தைங்க. மூத்தவன் பையன் பேரு ராஜா, ரெண்டாவது பொண்ணு பேரு கௌரி. நம்பிக்கைக்கு நாணயத்துக்கும் பேர் போன குடும்பம்னு இந்த வட்டாரத்துக்கே தெரியும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததும் மரகதத்தோட கணவர் காலமாயிட்டார்.
அதுக்கப்புறம் மரகதம் ராஜாவை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா. குடும்ப பொறுப்பெல்லாம் அவன் தான் பாத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராஜாவுடைய தங்க கௌரிய நிச்சயம் பண்றதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருந்தாங்க.
ம், ஆடாத, அசையாத, அப்பதான் நல்லா வரும். அப்புறம் கோணலும் மாணலுமா போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
எவ்வளவு நேரம் என்ன கழுத்த வலிக்குது, சீக்கிரம்.
ம், ஆஹா, திரும்ப.
ம்,
அடடே, இவ்வளவு அழகா இருக்க, ஏன் கண்ணே போட்டுரும் போல இருக்கு.
அதுக்குள்ள நீயே பீத்திக்காத, இரு கண்ணாடிய பார்த்துட்டு நான் சொல்றேன்.
பாரு.
ம். அண்ணே பின்னிட்டண்ணே, உண்மையிலே பிரமாதம். உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. அப்படியே சமையலையும் கத்துக்கிட்டீனா ரொம்ப சௌகரியம்.
ஓய், கிண்டலா பண்ற? அடி பிரச்சனை பாரு.
டேய் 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 டேய், இன்னும் எத்தனை நாளைக்கு அவகிட்ட சின்ன பிள்ளையாட்டம் விளையாடிட்டு இருக்க போற?
ம்,
என்னைக்கு இருந்தாலும் அவ இன்னொரு வீட்டுக்கு மருமகளா வாழ போறவதானே.
முடியாதுமா, எனக்கு கல்யாணம் ஆனா கூட நான் இங்கே அண்ணன் கூட தான் இருப்பேன். அப்படி இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம்.
கௌரி, புரியாம பேசாதம்மா, அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல.
மரகதம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, அப்படி வாம்மா.
கௌரி, நீ இங்கே இரு, நான் அப்புறம் வந்து கூட்டிட்டு போறேன். ராஜா, நீ வா.
ஆ, ஏய், நீ ஒண்ணும் கவலைப்படாத. நீ மாப்பிள்ளை வெக்கப்படாம பாரு. உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தாதான் இந்த கல்யாணம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டோட தங்க வைக்க நான் ஏற்பாடு பண்றேன். எப்படி ஐடியா? நீ இப்படியே உம்முன்னு வந்தீனா மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிக்காம போயிரும். எங்க? சரி சரி, ஆ, நான் போய் மாப்பிள்ளைய பார்த்து வந்துடுறேன். இது கொஞ்சம் அதிகம், குறைச்சுக்க. வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இவன் தான் பொண்ணுக்கு அண்ணன், மரகதத்தோட ஒரே மகன், பேர் ராஜா. எம்காம் படிச்சுட்டு ஒரு பேங்க்ல வேலை செய்யறான்.
நம்மளே பேசிட்டு இருந்தா இப்படி பொண்ணை கூப்பிடுங்க.
மரகதம், பொண்ணை கூட்டிட்டு வாம்மா.
சரிண்ணா.
ஆ,
பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கமா.
என்ன பொண்ணை பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. மத்த விஷயங்களை பேசலாமே.
ஆ, கொஞ்சம் இருங்க, முதல்ல என் தங்கச்சியோட விருப்பத்தை கேட்டு வரேன்.
ராஜாவுக்கு அவன் தங்கச்சின்னா உயிர்.
ஏய் கௌரி, மாப்பிள்ளை பாத்தியா? உனக்கு பிடிச்சிருக்கா?
போன
பிடிக்கலையா? இப்ப இப்ப துரத்துறேன்.
அண்ணா அப்படி சொல்லலண்ணா, எனக்கு வெக்கமா இருக்குன்னு சொன்ன.
அப்போ பிடிச்சிருக்கு.
பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு. அப்புறம் நீங்க சொல்லுங்க.
சொல்றது என்ன, பையன் பிகாம் படிச்சிருக்கான். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனில மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு இருக்கான். நான் விஷயத்துக்கு வர்றேன். பொண்ணுக்கு பதினஞ்சு பவுன் நகை போட்டுருங்க, பத்தாயிரம் ரூபாய் கையில கொடுத்துருங்க.
நான் மத்தவங்க மாதிரி காரை கொடுங்க ஸ்கூட்டரை கொடுங்கன்னு கேட்க போறது இல்ல. அதுக்கப்புறம் உங்க அபிப்பிராயம் என்ன யோசனை பண்றீங்க? நீங்க சரின்னு சொன்னா வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சுக்குவோம்.
ஒண்ணும் இல்லைங்க, தகப்பன் இல்லாத குடும்பம் பாருங்க. அதனால குடும்ப பொறுப்பெல்லாம் தம்பி மேலதான் விழுந்திருக்கு. இந்த கல்யாண பொறுப்பு கூட தம்பிதான். சரிங்க, பதினஞ்சு பவுனுங்கிறத நாங்க பத்து பவுனா போடுறோம். பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம் தர்றோம். என்ன சொல்றீங்க?
சரிங்க, பொண்ணை பிடிச்சிருக்கிறதுனால இதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம். ஊருக்கு போய் கல்யாண தேதியை குறிச்சு அனுப்புறோம். அப்ப நாங்க புறப்படுறோம்.
சரிங்க
போச்சுங்களா?
வரேங்க.
என்னண்ணே நீங்க பாட்டுக்கு ஒத்துக்கிட்டீங்க? பத்து பவுனுக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் நாம எங்கன்னு போறது?
ஆமா மாமா, நானே இப்பதான் வேலையில சேர்ந்திருக்கேன். அதுக்குள்ள ஆபீஸ்ல எப்படி லோன் வாங்க முடியும்?
தம்பி, இப்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறாரே மாப்பிள்ளை, அவர் என்ன படிச்சிருக்கிறாரு?
பிகாம்,
நீ என்ன படிச்சிருக்கிற?
எம்காம்.
ஆ, ஒரு பிகாம் வந்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் பத்து பவுனும் கேட்கிற போது ஒரு எம்காம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமும் பதினஞ்சு பவுனும் ஏன் கேட்கப்படாது?
என்னண்ணே என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைய வேண்டாம்னு சொல்றேன், புரியல? முதல்ல உன் மகனுக்கு ஒரு பொண்ணை பாரு. அங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணமும் பதினஞ்சு பவுன் நகையும் கேளு. அதை வச்சு உன் பொண்ணு கல்யாணத்தையும் முடிச்சிரு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, ஒரே முகூர்த்தத்துல ரெண்டு கல்யாணம். எப்படி என் யோசனை?
அண்ணா, நீங்க சொல்ற யோசனை நல்லாதான் இருக்கு. ஆனா இது அவ்வளவு சீக்கிரம் நடக்கிற காரியமா? பொண்ணு பார்க்க வேண்டாமா? அந்த பணத்துக்கு அவங்க ஒத்துக்க வேண்டாமா?
அதை பத்தி உனக்கு என்னம்மா கவலை? அதை நான் பாத்துக்கிடுறேன். தம்பி, நீ என்ன சொல்ற? உன் தங்கையோட கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
சரி மாமா, உங்க இஷ்டம்.